துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க பார்க்குறவங்க எல்லாருமே வந்து துலாம் ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் வந்து நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு தினம் தினம் முளைக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏன்னா மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாதீங்க உங்கள் கூடுற இருக்கிறவங்க உங்களை அவசரப்படுத்துவாங்க இருந்தாலுமே கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு நான்கைந்து மாதங்கள் அப்படிங்கிறது இருக்கப்போகுது ஏன்னா ஐந்து கிரகங்களோட சேர்க்கை அப்படிங்கிறது வந்து இது நம்ம வந்து ஜோதி இடத்துல வந்து யோகம்னு சொல்லுவோம் மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகேது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் எல்லாமே வந்து சஞ்சாரம் பண்றாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக வந்து பார்க்கப்படுது துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து சனிப்பயிற்சி ஸ்டார்ட் ஆக போது சனப்பயிற்சியால் ஏதாவது ஆபத்து வந்துருமா ஏற்கனவே நாங்கள் ரெண்டரை வருஷமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து போயிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏதாவது மார்ச் வரும்னு பார்த்தா இது வரைக்குமே இந்த நாள் வரைக்குமே எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல அப்படின்னா வந்து துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க அதாவது வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு மட்டும் இல்லை பன்னெண்டு ராசிக்குமே மிகுந்த ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள நாட்களாக உங்களுக்கு பார்க்கப்படுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய துன்பங்களை அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க துலாம் ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லா நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும் புதுசாக ஒரு பிரச்சனையும் ஒரு கஷ்டமும் அவங்களை தேடி வந்திருக்கும் துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழுங்கிற என்ன சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே நிறையவே ஏற்பட்டுருக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையுண்டு இருக்கிறவங்க தான் நீங்கள் மற்றவங்க நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்கள் கிட்டே இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்போவுமே கை கொடுப்பீன் உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க இதனால் உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் நெருக்கடி எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் துலாமரசிக்கிறங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்குறதாக இருக்கும் உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது கிட்ட ஒரு நூறுரூபா இருக்குது அப்புடின்னா உடனே நீங்கள் மற்றவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணதான் உங்கள் முதல்ல நீங்கள் பார்ப்பீங்க தன்னுடைய சுய லாபத்துக்காக நீங்கள் எந்த ஒரு விஷயமே செய்ய மாட்டீங்க நீங்கள் என்ன தான் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறத பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார் ஆனால் என்ன பிரச்சனைன்னா உங்கள் கையில் வந்து பணம் நிலையாக நிற்க மாட்டேங்குது இப்போ நீங்கள் போய் ஒரு துலாமராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா கடன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூணு லட்சரூபாய் குறையாம யாருமே கடன் வச்சிருக்க மாட்டாங்க ஏன்னா வந்து எதாவது ஒரு சூழ்நிலை ஹாஸ்பிட்டல் செலவு கொழந்தைங்க படிப்பு செலவு இந்த மாதிரி எதாவது அது ஒரு சூழ்நிலை எல்லாருமே வந்து கடன் வாங்குறாங்க எப்படியே அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டு தான் போதும் என் வாழ்க்கைய கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படி தான் வந்து துலாம் ராசிக்காரனுடைய புலம்புலகளாகவே இருக்குது மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார் இதனால் குருவுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆக போது வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு உயரப்போகுது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் குரு பகவான் குரு குருமஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார் ஏன்னா வேலைக்கே அதிபதி பார்த்தீங்கன்னா அது வந்து குரு பகவான் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது வரக்கூடிய நாட்டில் நிச்சயமாக கிடைக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையால் வந்து பத்தாயிரம் சம்பளத்துக்கு பஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு ஆனால் நீங்கள் படித்து படிப்பு வேறு ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வேலை வேறையாக இருக்கும் ஆனால் நீங்கள் செய்ய வேற வேறு இருக்கும் என்ன நம்ம லைஃப் இப்படியே போயிடுமா நம்ம நினச்ச மாதிரி எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வந்து அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க கிட்டத்தட்ட ரெண்டு மூணு அட்டம் போட்டு தோல்வி தான் அடைஞ்சிருப்பீங்க நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலையே கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப வந்து விக்ஸ் ஆகிருப்பீங்க இருந்தாலும் கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டே இருப்பீங்க இன்னும் இன்னொரு ஆறு ஏழு மாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அரசாங்க வேலைங்கிறது நிச்சயமாக துலாம் ராசி கிடைக்க போகுது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பேங்கிங் சைடு ட்ரை பண்ணாலும் இல்லை வந்து ஐடி ஜாப்பு பிரைவேட் ஜாப்பு எங்கே ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக குருவோடைய பார்வை டேரக்டாக மீது இருக்கிறதுனால எங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் தொழிலிருந்து தடைகள் மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் சனிபகவானினுடைய பார்வையும் உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி நிறைய நபரில் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுகள் இருக்காது நிறைய நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து பிசினஸ் பண்ணிட்டுருப்பாங்க பிசினஸ்க்கு அந்த ரெண்டரை வருஷமாக வந்து எந்த ஒரு லாபமே வந்திருக்காது சரி நான் பிசினஸே க்ளோஸ் பண்ணலான் இருக்கேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் துலாம் ராசி கேரிங்க நிறைய பேர் இருப்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி வந்து மார்ச் இருபத்தி தேதிக்கு பிறகு ஸ்டார்ட் ஆக போது சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் மீனத்தில் ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் வந்து கும்பத்திற்கே வந்துடுவார் இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு மிகுந்த நல்ல பலங்களை தரக்கூடிய மாதமாக பார்க்கப்படுது கண்டிப்பாக பொருளாதாரத்திலையும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை சனி பகவான் வந்து நிச்சயம் ஏற்படுத்தி தருவார் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கருமாவே கேட்ட தண்டையை தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாரு அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயம் வந்து சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் எல்லாருமே சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு ராகுகேது பெயர்ச்சி நினச்சி தான் சனி பகவான் நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவார்னே தெரியாது அதை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க ஆனால் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ண போகிறாங்க துலாம் ராசிக்கு அதனால இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகவும் ராஜயோகத்தை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு பார்க்கப்படுது நீங்களும் ஒரு கம்பெனியில் கிடத்திர அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனியில் உங்களை வந்து ஒரு ஆளாக கூட மதிச்சிருக்க மாட்டாங்க நீங்களும் இரவு பார்க்காம வேலை செய்வீங்க உங்கள் சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லாருமே சலுகைகள் சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும் ஆனால் நீங்கள் அப்படியே தான் இரு எப்படி வந்தீங்களோ தான் இருப்பீங்க இதை நினச்சி நிறைய வந்து மன கஷ்டத்தால் பட்டு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை விரைவில் கிடைக்க போகுது அந்தஸ்தில் எதிர்பார்த்த உயர்வை பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும் திருமணமாகாத துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ நீ விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாக அமைஞ்சிடும் எனது வந்து பெண்கள் கூட ஈஸியாக திருமணம் ஆயிருது ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய துலாம் ராசி ஆண்களுக்கு திருமண நிலை தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல வேலை இல்லை வசதி இல்லை அதுக்கப்புறம் நல்ல கவர்மெண்ட் ஜாப் இல்லை இந்த மாதிரி நிறைய சூழ்நிலை வந்து பெண் வீட்டில் நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க இது மட்டும் தான் காரணமே தவிர அது ஒரு சில காரணம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது செவ்வாய் ஜாதகம் அதுக்கப்புறம் ராகு கேது சுத்த ஜாதகம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால வந்து திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு விரைவில் இந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும் வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணத்தை நோக்கி போகும்போது அந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும் இல்ல சொந்தக்காரங்க எப்படி தப்பா பேசுவாங்களா அப்படிங்கிற தாழத்துல நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கிறீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து இன்னொருத்தரோட துணை சப்போர்ட் இல்லாமல் யாருனாலுமே சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதனால நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை துணையை வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும் பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் எல்லாமே சேரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலம் வந்து கண்டிப்பாக வந்து சேர்ந்துருவீங்க குழந்தை பார்க்குறாங்க இங்கே லாமராசி நேரத்தில் விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என சனி பயிற்சி நடக்கிறதுனால உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு முழுவதுமாகவே விலக போகுது விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் போகுது நீங்கள் நிறைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பீங்க ஆனால் அவங்க எல்லாமே உங்கள் வீட்டில் எப்போ ஃபங்க்ஷன் நடக்க போகுது நீங்கள் எப்போ இது பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் சொந்தக்காரங்கள் எல்லாமே கொஸ்டின் பண்ணியிருப்பீங்க இதை நினச்சிட்டு ரொம்பவே வந்து மனவருத்தப்பட்டிருப்பாங்க உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாமே வரக்கூடிய நாட்களாக உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நடக்க நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில்துடைய முயற்சி பண்ணுவீங்க அதற்கேற்ற எதிர்பாராத உதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும் வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் போகுது நீங்க கூலி வேலை செய்யறீங்களோ அல்லது பத்து பேரை வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது இனி வரக்கூடிய நாட்கள்லாம் துலாமராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் இருக்க போகுது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க யாரிடையுமே ஓப்பனாக ஷேர் பண்ணாதீங்க ஏன்னா உங்களை சுற்றி நிறைய நபர்களை வந்து பொருளை பேசி கொண்டு இருக்கிறாங்க அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து யாரையுமே நம்பாதீங்க நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வப்பு பொதுத்துறை நினைச்சு நிறைய மாணவர்கள் பயந்துகிட்டு இருப்பீங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயன்படுத்தி வந்த நோய்கள் எல்லாமே விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் விலக போகுது ரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும் ஆரோக்கியம் மேம்படும்